இது வரைக்கும் ஒரு விளையாட்டு திடல் கூட இல்லை. அதுவும் கேட்டிருந்தேன். அது அமைத்து கொடுக்கப்படும், ரெண்டே கால் கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் மதிப்பீடு எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்பொழுது வந்து அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது கேள்வி எந்த எந்த அமைச்சர் இல்ல, நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது.
அது இது
நீங்க ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, பத்து வருஷம் நான் அமைச்சரா இருந்திருக்கேன், என்னால முடியல செய்தாருங்கன்னு கேட்க அது நியாயம். மாண்புமிகு அமைச்சர் பரிசீலனை பண்ணிருக்கேங்க, அமைச்சர் பதில் சொல்லுங்க. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
சொல்லிருங்க, கேட்டுருங்க.
இதேதான் வந்து ஏன் நான் சொல்லி
இல்ல அமைச்சர் அமைச்சர் பதில் சொல்லுங்க.
நான் சொல்லி
அமைச்சர் அமைச்சர் பதில் சொல்லுங்க.
பேரவைத் தலைவர்
இல்ல sellur raju கேள்வி, நீங்க உட்காருங்க,
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
உட்காருங்க. sellur raju, sellur raju பேசட்டு,
மாண்புமிகு
sellur raju பேசுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
உட்காருங்க சொல்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நாங்க செய்யலைன்னா
சொல்ல இல்ல, பத்து வருஷம் அமைச்சரா இருந்தாங்கல்ல, அதுதான் சொல்றேன். அதுல என்ன தப்பு இருக்கு?
மாண்புமிகு பேரவைத் தலைவரே சார் நான் பேசிக்கிறேன், இருங்க.
உடனே உட்காருங்க. இல்ல உட்காருங்க, அது வேணா நீக்கிடுவோம்.
அது அமைச்சர் பேரவைத் தலைவர் தயவு கூர்ந்து அதை எடுத்து அவையில் எடுத்துருங்க.
நீக்கியாச்சு, அதை நீக்கியாச்சு. நீங்க கேளுங்க, கேள்விக்கு வாங்க,
அதை நான் என்ன சொல்றேன், பேரவைத் தலைவர்களே, நீக்கிட்டார் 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 நீக்கிட்டார்.
கேள்விக்கு வாங்க, கேள்விக்கு வாங்க.
பேரவைத் தலைவர்களே, அருள் கூர்ந்து நான் ஏற்கனவே இங்க இதே சபையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இது உயர்கல்வித்துறை அமைச்சரால் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது, நிறைவே நிறைவேற்ற வேண்டும்.
இல்ல அது நீங்க சொல்லியாச்சு, ஏற்கனவே போன கேள்வியிலே சொல்லியாச்சு. ஏற்கனவே இந்த கேள்வி வந்திருக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அமைச்சர் உறுதி தந்திருக்காங்க. மறுபரிசீலனை பண்ணுங்களான்னு கேட்டாம இருங்க.
சரி, மறுபரிசீலனை செய்து உடனடியாக அந்த பகுதியில ஒரு அரசு கல்லூரியை ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றெல்லாம் அவை குறிப்புல இருந்து நீக்கிருங்க.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர்.
நாங்க செய்யறேன் என்று தானே உங்க அமைச்சர் உட்கார வச்சிருக்காங்க.
மாண்புமிகு.